Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் இப்பொழுது ஒன்று கேட்க வந்துள்ளேன். எல்லோரிடத்திலும் உன் மனதை மறைப்பதைப் போல என்னிடத்திலும் உன்னால் மறைக்க முடியும் என்று நீ நம்புகிறாயா? என்னிடம் நீ பொய் பேச ஆரம்பித்துள்ளாய். பொய் பேசாதே. உன் மனதில் இருப்பதை துறந்து என்னிடம் பேச துவங்கு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் விடிவு காலம் வரும். மற்றவரிடம் மறைத்தால் அது உனக்கு எந்த இழப்பும் வராது. என்னிடம் என்று நீ வாய் விட்டு கூறுகிறாயோ அன்றே உனக்கு நல்ல விடிவு காலம் கிடைக்கும். மனம் விட்டு சொல்வாயா, இல்லை மனதில் பூட்டி வைத்துக் கொள்வாயா? உன் மனதில் ஆசைகள் இருந்தும் அதை பூட்டி வைத்துக் கொள்கிறாய். மற்றவர்கள் நினைத்து மற்றவர்கள் ஏதாவது சொல்லி அவமானப்படுத்தி விடுவார்களோ என்று உன் மனதில் இருப்பதை ஏன் மறைத்து வைத்துள்ளாய்? உனக்கான வாழ்க்கை இது. நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இது. சந்தோஷமாக நீ வாழ வேண்டிய வாழ்க்கை. எவரும் தடுக்க இருக்கிறார்களா? தடுத்தாலும் தடுக்க முடியும் என்று நினைக்கிறாயா? நல்ல நிலையில் நல்லது என்று உன் மனதில் பட்ட காரியத்தை முழுமையாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் தெய்வங்கள் அது நடத்தி கொடுக்கும். கட்டாயமாக நீ இப்பொழுது மனதில் நினைத்திருக்கும் காரியம் நல்லது என்று தான் நான் சொல்கிறேன். நல்ல காரியங்களுக்கு நேரத்தை தேடக்கூடாது. நல்ல மனிதர்கள் ஆரம்பிக்கும் நல்ல காரியத்தில் எந்த நேரமும் நல்ல நேரமாகத்தான் இருக்கும். நீ இப்பொழுது அதை வெளியில் சொல்லலாம். என்னிடம் வாய்விட்டு கூறு. உன் மனதில் இருக்கும் அந்த அழகான உறவை பற்றி இன்று உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன். நீ இப்பொழுது மனமிட்டு பேசும்போது உன் வாயால் அந்த உறவின் பெயரை சொல்லும் பொழுது சத்தியமாக உனக்கு சவால் விடுகிறேன். அந்த உறவோடு உன்னை சேர்த்து வைப்பேன். நீ நேர்மையான உறவைத்தான் விரும்புகிறாய். நேர்மையற்ற உறவுக்கு நீ ஆசைப்படவில்லையே. நேர்மையான வழியில் நடக்கும் உனக்கு நீ நினைத்தது எல்லாம் நல்லதாகத்தான் நினைப்பாய். வாழ்க்கைக்கு என்று ஒரு துணை இருந்தால்தான் அந்த வாழ்க்கை சுகமாக இருக்கும். துக்கமோ சந்தோஷமோ இரண்டையும் பகிர்ந்து கொண்டு இருவரும் சந்தோஷமாக சிரித்து வாழ்ந்து வருவதுதான் அழகான வாழ்க்கை. அதற்கான சண்டை போடுபவர்கள் அழகான துணைகள் அல்ல என்று நான் சொல்லவில்லை. வாழ்க்கை துணை என்றால், வாழ்க்கை என்றால் சண்டையும் சச்சரவும் இருப்பதுதான் அழகு. அந்த சண்டைகள் நாலு சுவற்றுக்குள் இருப்பதுதான் அழகு. உன் அன்பான உறவின் பேரை சொல். நாளை மாலைக்குள் அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கிறேன். அத்தனை பேரின் சம்மதத்தோடு. இது என்னால் முடியும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.